ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம லாஸ்ட்டாக இந்த ஒன் வீக்காக வந்து ஒவ்வொரு நல்ல நல்ல புத்தகங்கள், நம்ம மோட்டிவேஷ்னல் books, நம்ம லைஃபுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புக்ஸினுடைய சம்மரிஸ் அண்ட் ரிவ்யூஸ் மாதிரி நான் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்குள்ளே இருக்கிற வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, how to win friends and influence people, அந்த புத்தகத்தினுடைய ஒரு சின்ன சம்மரி மாதிரி அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது நண்பர்களை கவர்ந்திழுப்பது எப்படி, மற்றவர்களை வெற்றி கொள்வது எப்படி நம்ம பேச்சால். இது வந்து என்னுடைய லைஃப்க்கு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு புக்குன்னு சொல்லலாம். இதில் வரக்கூடிய நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நான் யோசிக்கிறேன் நிறையா, நம்ம அதில் படிச்சோம்ல இந்த மாதிரி பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் எனக்கு நிறைய வருது. Because அந்த அளவுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸான பாயிண்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. ஒருத்தங்களை வந்து நாம் பிஸ்னஸ் விஷயத்துலையா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அஃபிஷியலாக சரி அன்அஃபிஷியலாக, நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொந்தங்கள் எல்லாரையும் வந்து எந்த மாதிரி ஹர்ட் பண்ணாமல் நம்மளுடைய வார்த்தைகளை வந்து கன்வே பண்ணி அவங்களுக்கு அதை புரிய வச்சு எப்படி நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்த அச்சீவ் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒவ்வொரு சாப்டர் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ்லேயும் இருக்குது. நான் வந்து இது இங்கிலீஷில் தான் வாங்கினேன். ஓகே, நம்ம இங்கிலீஷில் வந்து இந்த புத்தகத்தை எப்படியே படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட் டைம் இங்கிலீஷில் வாங்கி ஒரு புக்கை வந்து ஃபுல்லாக படித்து முடிச்சிருக்கேன். மற்றதெல்லாம் வாங்குவேன், வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து who moved my cheese, அதுவும் வந்து அதில் தான் வாங்கியிருந்தேன். அது சின்ன புக்கு, பட் இது கொஞ்சம் பெரிய புக்காகவே வந்து 230 பேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு சாப்டர் வைஸ், அதாவது திங்கிங், நம்மளுடைய திங்கிங் வந்து எந்த மாதிரி இருக்கணும், ஹேண்ட்லிங், ஒரு பர்சனை பீப்புளை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பர்சனை வந்து எப்படி நம்மளை லைக் பண்ண வைக்கணும், அதாவது எந்த விதத்துலேயும் ஹர்ட் பண்ணாமல் அதே சமயம் நம்மளுடைய விஷயத்தை வந்து நம்ம அவங்களுக்கு கன்வே பண்ணுறது. அப்புறம் எப்படி வந்து நமக்காக வந்து நம்மளுடைய தாட்டை அவங்களுக்கு வந்து அவங்க மைண்டில் கொண்டு போகணும், ஆனால் அது அவங்களே பண்ண மாதிரி இருக்கணும், நமக்காக அப்படின்னு இல்லாமல் அவங்க அவங்களுக்காக பண்ண ஒரு விஷயமாக இருக்கணும். அப்புறம் வந்து எந்த ஒரு கஷ்டமாக அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி ரொம்ப ஹர்ட் பண்ணி அந்த மாதிரி இல்லாமல் எப்படி வந்து நம்ம தாட்டை ஒப்பீனியனை அவங்களுக்குள்ளே கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும், அப்புறம் நம்ம லைஃப் ஹோம் அதை வந்து எப்படி ஹாப்பியராக வச்சுக்கணும், இந்த மாதிரி விஷயங்களின் மூலியமாக ஒவ்வொரு பேசுகிறதன் மூலியமாக எப்படி வந்து இது பண்ணணும். ஆக்சுவலாக பிஸ்னஸ்க்கு கூட இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். எப்படின்னா இப்போ ஒரு விஷயம் வந்து இப்போ பிஸ்னஸ் விஷயத்துலேயே வந்து நமக்குன்னு ஒரு விஷயம் வந்து இப்படி இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, சேல்ஸ் விஷயத்தில் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நம்மக்கிட்ட பொருட்கள் வாங்குறவங்க கிட்ட இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை அவங்கக்கிட்ட இருந்து அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கேட்டு அதோட நம்மளுடைய ஃபால்ட்டையும் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க சொன்னாலும் அந்த விஷயத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து ஓகே இவங்க இந்த தடவை இவங்களை ஓகே விட்டுறலாம், நம்ம வந்து இவங்கக்கிட்டேயே வந்து எகெயின் பொருளை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய தாட்ஸை வந்து நம்ம எப்படி மாற்றுறது. அப்புறம் வந்து எப்படி வந்து ஒருத்தங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாமல், நீ பண்ணுறது தப்பு, நீ இப்படி தான், இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணாமல் அதே சமயத்தில் நம்ம வந்து நம்மளுடைய தாட்டை ஒப்பீனியனை வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணி அவங்கள ஒரு விஷயத்த செய்ய வைக்கிறது. அப்புறம் வந்து யாராவது ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வந்து சின்சியராக ஒரு அப்ரிஷியேஷன், அதாவது சும்மா பேரளவில் வந்து ஆ சூப்பர் ஆ ஓகே அப்படின்றது இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு சின்சியராக, இப்போ நம்மக்கிட்ட யாராவது ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ அளவுக்கு ஒரு சின்சியராக வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டுதலை கொடுக்குறோம், அந்த பாராட்டுதல் மூலியமாக அவங்க வந்து ஓ நம்மளை இவ்வளோ பாராட்டுறாங்க நம்ம பாஸ், இல்லை நம்ம சார், இல்லை நம்ம மேம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணி அதன் மூலியமாக அவங்க வந்து இன்னும் வந்து எஃபோர்ட் எடுத்து ஒர்க் பண்ணுறதற்கு. இது வந்து நான் ஒவ்வொரு சாப்டரில் இருக்கிறத அப்படியே ஒரு த்ரூ அவுட் ஒரு பாயிண்ட் மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா? ஜென்யூனாக வந்து ஒரு பர்சன் கிட்ட பழகணும். மற்றவங்க கிட்ட நம்ம இப்போ ஒரு பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து ஒரு பர்சன் வராங்க அப்படின்னா அவங்கள நம்ம ரெகுலர் கஸ்டமராக நம்ம கொண்டு வர, ஒரு சின்ன ஷாப்பாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து வரும்போது நம்ம வந்து அவங்கக்கிட்ட இப்போது விசாரிக்கணும், அவங்க ஃபேமிலி பற்றி, என்ன லாஸ்ட்டாக இந்த மாதிரி வந்தீங்க ஓகேவா, அந்த மாதிரி இருந்தது, உங்கள் ஹஸ்பண்ட் ஓகேவா, உங்கள் பசங்க எப்படி அப்படின்ற மாதிரியான அவங்களோட வந்து நம்ம இன்ட்ரெஸ்டடாக அவங்களோட வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கோம் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் அவங்களுக்கு கன்வே பண்ணுறதன் மூலியமாக அவங்களுக்கு வந்து ஓகே நம்ம இவங்ககிட்டயே ரெகுலராக போகணும், ஏன்னா இவங்க வந்து நமக்குள்ளே ஒருத்தவங்க மாதிரி பழகுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அப்புறம் வந்து எங்கேயா இருந்தாலும் எல்லோர்ட்டையும் வந்து ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கணும். அப்புறம் வந்து ஒரு குட் லிசனராக இருக்கணும். நம்ம பேசுகிறத மட்டும் மற்றவங்க கேட்கணும் அப்படின்றது இல்லாமல் ஒரு குட் லிசனராக இருக்கணும் எப்போவுமே. அப்புறம் வந்து மற்றவங்களுக்கான ஒரு விஷயத்தையும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவையும் நம்ம புரிஞ்சுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாகவும் இருக்கணும் அப்படின்ற விஷயங்களாகட்டும். இந்த மாதிரி நிறைய இருக்குது, சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் வந்து தேர்ட் சாப்டரில் இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப என்னுடைய லைஃபுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. அதாவது the only way to get the best of an argument is to avoid it, அவ்வளோதான். அதாவது ஒரு பெஸ்ட்டு வே ஆஃப் நம்ம யார்கிட்டயாவது ஆர்கியூமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டு வே அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு, அவ்வளோதான். ஜஸ்ட் அதை அவாய்ட் பண்ணிடுங்க, இக்னோர் பண்ணிடுங்க அப்படின்றது தான். அப்புறம் வந்து ஈஸியாக வந்து ஒரு பர்சன் வந்து அவங்க எஸ்ன்னு சொல்ல வைங்க ஒரு விஷயத்த இருந்துன்னா, அப்போ அந்த அளவுக்கு நம்ம பேசணும் இல்லையா? நம்ம அவங்க கூடிய டீல் பண்ணுற விதம், அப்புறம் அவங்க கூடிய பேசக்கூடிய விதம், அவங்கள நம்ம எஸ் சொல்ல வைக்கணும். அப்புறம் எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்லி வேவாக அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுடைய ஐடியாஸ், பிளானிங் இதெல்லாம் வந்து ட்ராமாடைஸ் பண்ணுங்கள் அப்படின்றது. இந்த மாதிரி தேர்ட் சாப்டரில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி அடுத்து ஃபோர்த்தில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹானஸ்ட் அப்ரிஷியேஷன் கொடுங்க. இப்போ சப்போஸ் யாராவது உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க இல்லை வேறு யாராவது ஏதாவது தப்பே பண்ணியிருந்தாலும் ஃபஸ்ட்டு உங்களுடைய மிஸ்டேக்ஸ் ஏதாவது இருந்தால் ஃபஸ்ட்டு அந்த விஷயத்த வந்து நீங்கள் அதை உங்களுடைய விஷயமா அதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வந்து என்னுடைய வந்து எனக்கு ஓன் மிஸ்டேக் பிஃபோர் கிரிட்டிசைஸ், ஒருத்தங்களை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆமாம் நானும் இந்த தப்பை வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒத்துக்கோங்க. அப்புறம் வந்து யாரையும் வந்து தலை குனிகிற மாதிரி, அதாவது அந்த அளவுக்கு அவங்க பண்ண தப்பாகட்டும் இல்லை தப்பே இல்லைனாலும் நம்ம பேசக்கூடிய விதத்தால் அவங்க தலை குனிகிற மாதிரியான நிலைமையை வந்து கொண்டு வந்துடாதீங்க. நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும். அட் the same time இந்த விஷயத்த வந்து ஒவ்வொரு சாப்டர்லேயும் ஒவ்வொரு இதுலேயுமே வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்ன அப்படின்னா, நம்ம பேசக்கூடிய விஷயம் கரெக்டாக அவங்களுக்கு கன்வே ஆகணும். நெத்தி போட்டில் அடிச்சாப்புலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கரெக்டாக அவங்களுக்கு வந்து அந்த பாயிண்ட் வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். அதே டைமில் அது அவங்கள ஹர்ட் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் சரியான முறையில் இருக்கணும், கரெக்டான விஷயங்களாக இருக்கணும். அதே டைமில் அவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாது, ஆனால் அவங்க அதை புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எல்லா விஷயத்துலையுமே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? ஒவ்வொரு சாப்டர் பை சாப்டராக எல்லாமே சொல்லிகிட்டே இருக்கிறது. அப்புறம் வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு விஷயத்த ஒருத்தங்க பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து என்னென்னா, ask questions instead of giving direct orders. அதாவது ஒரு டைரக்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த விஷயத்தை நாம் செய்யணும்ல, நீ இன்னும் செய்யலையா, ஏன் இப்படி பண்ணுற, இந்த மாதிரியே பண்ணிட்டுற அப்படின்னு சொல்கிறத விட, அந்த விஷயம் இந்த நாளுக்குள்ளே அனுப்ப வேண்டியது இருந்ததில்ல, நம்ம பண்ண வேண்டியது இருந்ததில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு கொஷினாக ரைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை, ஓ நம்மக்கிட்ட வந்து இந்த விஷயம் நம்ம செய்யலைன்னு சொல்ல வர்றாங்க அப்படின்றத அவங்களுக்கு புரியணும். அதே டைமில் அந்த விஷயத்தை நாம் செய்யணும், செஞ்சுருக்கணும் அப்படின்ற நினப்பும் அவங்களுக்கு வரும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த புக்கு வந்து என் லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து ஒரு தடவை படித்து முடிச்சாச்சு, பட் இன்னொரு தடவையும் நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு புக்கு. நம்ம லைஃபுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புக். ஓகேவா? இந்த புக்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுக்குமே ஆன லிங்க் வந்து கொடுத்துருக்கேன்.
இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சது, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதில் பிடிச்ச விஷயங்கள் என்ன, நம்ம சேனலில் வர விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக மோட்டிவேஷ்னலாக இருக்கக்கூடிய விஷயங்களை எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் எல்லா நாளும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.